வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். மகா சிவராத்திரி வரும்போதெல்லாம் எனக்கு பழைய நினைவுகள் வரும். மகா சிவராத்திரின்ட்டு இல்லை, ஆகஸ்ட் 15, தீபாவளி திருநாள், என்னுடைய பிறந்த நாள், இல்லை என்னோட நண்பர்களுடைய பிறந்த நாள் வரும்போது ஏதோ ஒன்று ஞாபகப்படுத்திட்டே இருக்கும்ல. நம்மளுடைய வாழ்க்கையில மனிதர்களுக்கு உண்டான சந்தோஷமும் சாபமும் ரெண்டுமே ஒன்று தான், நினைவுகள் தான். அது மாதிரி மகா சிவராத்திரி பற்றி நினைக்கும் போது திருச்சியில் நான் இருந்த காலகட்டத்தில் திருவானைக்கோவில் போய் இரவில் அங்கே கண் விழித்து நானே என் நண்பன் சிவா அப்படின்ட்டுலாம் தரிசனம் பண்ணிட்டு காலையில் வருவோம். அதுக்கப்புறம் அப்படியே தூக்கம் சொக்கும். சின்ன வயசில் அந்த டீன் பருவங்கள். அதற்கு பிறகு வந்து நான் மதுரையில் பணியாற்றிட்டு இருக்கும்போது நிறைய கோவில்கள் மதுரையில் இருக்கும்போது நிறைய கோவில் போயிட்டு இருக்கும்போது அங்கே சோழவந்தான் அப்படிங்கிற ஒரு ஊர். சோழவந்தானுக்கு முன்னாடியே திருவேடகம் அப்படின்ற ஒரு சின்ன ஊர், அழகான கிராமம் அது. அந்த திருவேடகத்தில் ஏடகநாதர் அப்படிங்கிற ஒரு சிவன் கோவில். நான் பார்த்த கோவில்கள்ல அது கொஞ்சம் வித்தியாசமான அமைப்பாக இருந்தது. அதற்காகவே அந்த கோவிலில் நான் சக்தி விகடனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது 2-3 தடவை அந்த கோவிலில் விளக்கு பூஜைக்கு அங்கே ஏற்பாடெல்லாம் பண்ணி அந்த விளக்கு பூஜையை அங்கே நான் நடத்தினேன். அது வந்து மறக்கவே முடியாது. அந்த ஏடகநாதர் கோவில்னு நகரத்தாருக்கு உண்டான கோவில்களில் நகரத்தாருடைய நிர்மாணிக்கப்பட்ட கோவில்களில் புனரமைத்து வேலை பார்த்த கோவில்களில் அதுவும் ஒன்று. நகரத்தார்னு சொல்லப்படுறவங்க காரைக்குடி செட்டிமார்கள். நான் என்னுடைய நண்பன் ரகோத்தமன், அப்புறம் இன்னும் ராமசுப்பு சார்னு தினபூமியில் மேனேஜர் அவர், அப்புறம் திருநாவுக்கரசர் சார் அப்படின்னு எல்லாருமே செட்டாக போய் அங்கே உட்காந்துருவோம். நைட்டு ஒரு 10:30 மணிக்கு போய் உட்காந்துட்டோம்னாக்கா 4:30 5 மணி அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வருவோம். நான் எப்போதுமே சிவன் கோயிலுக்கு போகும்பொழுது மதுரையில் SS காலனின்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே ஒரு சிவன் கோவில் இருக்குது. சின்ன கோவில் அது, புராதன கோவில் கிடையாது, சின்ன கோவில். எனக்கு அங்கே என்னன்னாக்கா அங்கே ஒரு கோவில், அங்கே கோவில் வாசல்ல ஒரு அண்ணன், அந்த அண்ணன்கிட்ட நான் பூ வாங்குறது வழக்கம். எல்லா பூ நான் என்னென்ன கேட்குறேனோ அந்த அத்தனை பூவும் தந்துடுவார். அபிஷேக பொருள் ஜாமான்லாம் வாங்கிட்டு நான் போயிடுவேன். நான் எங்கனாக்க சோழவந்தான்ல ஒரு கோவில், அந்த கோவிலை பற்றி இன்னொரு தடவை விரிவாக சொல்கிறேன். டைரக்டர் விசு சார் கூட அந்த கோவிலுக்கு அடிக்கடி வருவார். நான் விசு சார்கிட்ட பேசும்போது கூட, சார் அந்த கோவில் என்ன சார்னா, என்ன அந்த கோவில் விசேஷமானு கேட்டீங்க, அவ்வளவு வைப்ரேஷன் இருக்கிற கோவில் ராம்ஜி அது அப்படின்னு விசு சார் கூட என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். அந்த திருவேடகம் ஏடகநாதர் கோவில் அப்படிங்கிறது ரொம்ப அழகான ஒரு சிவன் கோவில். அந்த கோவில் வந்து ஒரு உள்ள நுழைஞ்சாலே ஒரு மண்டபம், ஒரு மேடை மாதிரி, இந்த பக்கம் ஒரு மேடை, அந்த பக்கம் ஒரு மேடை இருக்கும். அந்த மேடையில உட்காந்து கச்சேரிலாம் பண்ணலாம், நாகஸ்வரம் இசையமைக்கிறது அப்படின்ட்டுலாம் இருக்கும். ரொம்ப அழகா இருக்கும்.
ஜிலு ஜிலு ஜிலுன்னு காத்து வரும், பக்கத்துல வைகை ஆறு ஓடும், காத்து அப்படி வரும். அவ்வளோ பிரமாதமா ரம்மியமா இருக்கும் அந்த மகா சிவராத்திரி. அந்த ஒவ்வொரு சிவராத்திரிக்கும் அந்த அந்த சிவராத்திரியினுடைய இரவுல நடக்கிற ஒவ்வொரு ஜாம பூஜைக்கும் கூட்டம் தடக்குன்னு வரும். அப்புறம் பூஜை முடிஞ்ச உடனே கூட்டம் காணாம போயிடும். இன்னொரு கோயில் ஜாமம், இன்னொரு ஜாம பூஜைக்கு போற கூட்டம்லாம் இருக்கும். இது மாதிரி நம்ம தெப்பக்குளத்துக்கிட்ட ஒரு சிவன் கோயில் இருக்கு, மதுரை தெப்பக்குளம். மதுரை தெப்பக்குளத்துக்கிட்ட ஒரு சிவன் கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கும் அது மாதிரி நான் அடிக்கடி போவேன். அந்த கோவில் குருக்கள் வந்து என் மேல ரொம்ப பிரியம் உள்ளவர். ஏன்னா அந்த கோயில் பத்தி நான் ஒன்று எழுதினேன், ஒரு ஆர்டிக்கிள் எழுதி அப்போவே கிட்டத்தட்ட நான் சொல்றது 2000 அந்த சமயத்தில், கிட்டத்தட்ட 24 25 வருஷம் ஆக போகுது. அந்த கோயிலை பத்தி எழுதி நிறைய பேர் அந்த குருக்கள்கிட்ட வந்து இது மாதிரி பார்த்தங்க, இந்த கோயில் பார்த்தங்க, அதனால அப்படின்னு சொல்லிட்டு வில்வம் கைகொள்ளாத அளவுக்கு ஒவ்வொருத்தரா வில்வம் கொண்டு வந்து முக்தீஸ்வரர் நினைக்கிறேன் அந்த சிவன் பேர், அந்த கோயிலுக்கு கொடுத்ததா அந்த குருக்கள் அண்ணா ரொம்ப சிலிர்ப்போட சொன்னாங்க. இதே போலதான் இந்த கோவிலை பத்தி நான் எழுதி அந்த கோவிலுக்கு எங்கிருந்தெல்லாமோ கூட்டம் ஒன்று வர ஆரம்பிச்சு. எங்கிருந்தெல்லாமோ அப்படின்னாக்கா உசிலம்பட்டியில இருந்தெல்லாம் திருவேடகத்துக்கு, தேனியிலிருந்து வர ஆரம்பிச்சாங்க, மானாமதுரையிலிருந்தெல்லாம் வர ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில் குருக்கள் அண்ணா சொன்னார். இது மாதிரி அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு அந்த கோவில்ல இருக்கிற அந்த தருணங்கள் ரொம்ப சந்தோஷமான தருணங்கள். இன்னொரு மகா சிவராத்திரி அப்ப நான் திருநெல்வேலியில தினமலர் பத்திரிகையில வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ மகா சிவராத்திரி வந்த சமயத்துல நெல்லையப்பர் கோவில்ல சங்கர குருக்கள்னு சங்கர பட்டர் அப்படின்னு சொல்லுவோம். அவர் அந்த அண்ணா வந்து ராம்ஜி அண்ணா நீங்க ஒரு நாள் வாங்க, சிவராத்திரி அன்னைக்கு வந்துருங்க அப்படின்னாரு. சிவராத்திரி அன்னைக்கு அவர் கூடவே இருந்து அங்க நடக்கிற பூஜைகளோட கலந்துக்கிட்டு நானும் அபிஷேக பொருள்லாம் நிறைய வாங்கிட்டு போயிருந்தேன். 16 வகையான அபிஷேக பொருட்கள் அது எல்லாருமே வாங்கிட்டு போய் அது முடிஞ்சு ஒரு பிரசாதம் தருவாங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு சங்கர பட்டர்னா கூட அவர் அப்பா காலத்துல எப்படி கோவிலுக்கு சேவைகள் பண்ணிட்டு இருந்தாங்க, அப்புறம் இவர் எப்படி பண்ணிட்டு இருக்காருங்கிறது எல்லாத்தையும் கதை கதையா சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு என்ன சொல்ல போனா, நான் திருநெல்வேலியில வேலைக்கு சேர்ந்த உடனே எனக்கு முதல்ல ஃப்ரெண்டானது வந்து நெல்லையப்பர் தான் சொல்லுவாங்க. அதே போல என்னுடைய முதல் தோழி சிநேகிதி வந்து காந்திமதி தான். மகா சிவராத்திரி அப்படிங்கிற ஒரு நாள் வந்து என் வாழ்க்கையில இரண்டரை கலந்த நாள். மனிதனா பிறந்தவங்க இந்த ஜென்மத்துல ஒரே ஒரு முறையாவது திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு திருவண்ணாமலையில இருந்துடணும். அதே போல ஆரூரா தியாகேசான்னு கொண்டாடப்படுகிற தேரோட்டம் நடக்கிற ஆழித்தேர் அப்படின்னு சொல்லப்படுகிற திருவாரூர்ல தேரோட்டம் நடக்கிற அந்த தருணத்துல அங்க இருந்துடணும். அல்லது ஒரே ஒரு இந்த ஜென்மத்துல ஒரு தடவையாவது திருவாரூர் கோவில்ல அந்த கமலாலய குளத்துல ஒரு தடவையாவது குளிச்சிடணும். இப்படின்னு பல விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே போல வாழ்க்கையில ஒரே ஒரு தடவையாவது மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் விழித்து சிவனை பாராயணம் செய்து வேண்டிக் கொள்வதும் சிவநாமங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறதும் நமக்கு எவ்வளவெல்லாம் வில்வம் கிடைக்குதோ அன்னைக்கு வில்வத்தெல்லாம் கொடுத்து நம்ம அர்ச்சனை பண்ணிக்கிறதும் அவ்வளவு சாநித்தியமான பலன்களை நமக்கு தரும், புண்ணியங்களை நமக்கு தரும். நம்ம இந்த வாழ்க்கையில தெரிஞ்சோ தெரியாமலோ நாம செய்த தவறுகளை பாவங்களை எல்லாம் களைந்து நமக்கு ஒரு புது ஒரு எனர்ஜியை கொடுக்கிறவர் சிவபெருமான். மகா சிவராத்திரி நாளில் சிவனாரை தரிசிப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வணக்கம்.